தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவிடமிருந்து எங்களை மீட்டருளும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆபியாரின் பெயராலே ஆமை நிலையான் புகழுக்குரிய தூய்மை மேக ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடுவது நிலையான புகழுக்குரிய தூய்மை மேக நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் பூகளும் ஆட்சியும் உண்டாக கடவுது யான புகழுரிய தூய்மை மேக நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் பூகளும் ஆட்சியும் உண்டாக ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவர் கருத்தாங்கினாள் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்ற நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இசுவம் பேரு பெற்றவரே தூயமரியே இறைவனி தாயே எங்களுக்காக எங்கள் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவருடைய அடிமை உமது சொற்படியே எனக்கு ஆகட்டும் அருள் மிக பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உம் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்ற உம்முடைய திருவயிற்று வாக்கு மனிதரானார் நம்முடைய குடிகொண்டார் அருள் மிக பெற்ற அன்னையை வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரை உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவம் பெயர் பெற்றவரே மணித்தாயே பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளும் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி விரும்படியாக இறைவனின் தூய அண்ணையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஜிபிப்போமாக இறைவா உம் திருமகன் மனிதனானதை உம்முடைய வான துதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய வாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம் ஆமை தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் நாம் அனைவரும் இணைந்து ஜிபிக்க அழைக்கப்படுகின்றோம் எனவே கரங்களில் செம்மன் தூயரளானந்தருடைய நவநாள் புத்தகத்தை பக்கம் எட்டை எடுத்துக்கொள்வோம் காளை அர்ப்பணம் ஓ என்சுவே இன்று என் ஜபம் வேலை துன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓயாமல் நிறைவேறும் திருப்பணியோடு மாசில்லாத இதயத்தின் வழியாக உமது திரு இதயத்தின் கருத்துகளுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துகளுக்காகவும் வேத போதக கருத்துக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமேன் காலை மன்றாட்டு எல்லாம் வல்ல இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கி கிறிஸ்துவராக்கி உம் ஒரே மகனின் இரத்தத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை காப்பாற்றிய உமது கருணைக்காக என் முழுமனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் இன்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலிருந்தும் மீட்டெருள வேண்டுமென்று உம்மையும் அன்றாடுகின்றேன் அன்னை மரியா என் அன்பு தாயி இறைவனின் புனிதர்களே எனக்கு இருவிடமிருந்து மீட்பையும் அருள்கொடைகளையும் பெற்று தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ்பாடு மகிழ்ந்திருக்கும் பேரு எனக்கு கிடைப்பதாக ஆமேன் நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவாம் உமது திரு அவை நம்பி போதிக்கிற உண்மைகளை எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமேன் எதிர்நோக்கு மன்றாட்டு என் நிறைவாம் நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் இயேசுவின் ரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கும் உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீரென உறுதியாக இருக்கிறேன் ஆமேன் அன்பு மன்றாட்டு இறைவா நீர் அளவில்லாத அன்புக்குரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமேன் காளை சுபங்கள் இறைவா இன்றைய நாளை துவங்கி வைக்கும் இந்த காளை பொழுதில் உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் இன்று உமது அருளால் அரவணைப்பால் சோழ்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று இழட்டும் பசித்திருப்போரையும் தாகமா இருப்போரையும் நோயுற்றோரையும் கனிபோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுதில் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்திலே எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான அசையாத விசுவாசத்தையும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசிர்வதி தருளம் நீர் என்று ஒளியாக நின்று எங்களை இருளிருந்து காப்பாற்றும் நீர் என்று அரணாக நின்று அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் இன்று எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செழிக்கட்டும் துன்பம் அறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அன்னையின் ஆசிர் எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் உம்மை ஆண்டவராகியாகந்தால் படியிடுவோம் இயேசுவன் திருஹிருதயத்துக்கு நம்முடைய குடும்பங்களை அர்ப்பணித்து சுபிப்போமாக திருஹயமே எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதையும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரும் தாரும் பலவீனங்களுக்கு பலத்தையும் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்தரணும் விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்திடலாம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரலும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலும் ஆன்மாக்களை விண்ணகத்தில் சேர்த்திரலும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் தஞ்சமாகவும் சாகும் தருவாயில் உதவியாகவும் இருந்தருளும் ஆமேன் ஏறி அருள் சாதனத்தை தாழ்ந்து பணிந்து ஆராதி பழைய நியம முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெருக புதிய நியம முறைகள் வருக மனிதன் இதனை அறியலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பிதாவர்க்கும் சுதனவர்க்கும் புகழ்ச்சியோடு பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவும் ஆக இருவரிடமாய் வருகின்றவராம் ஆனவர்க்கும் அளவில் சம புகழ்ச்சி என்று மேண்ட ஆனன்று அவர்களுக்கு அப்பமளித்தீரே இவையெல்லாம் தன்னகத்தை இதுவே வியப்புக்குரிய தெய்வீக சாதனத்திலே உம்முடைய துருப்பாடு நினைவு எங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவிடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறுபொருளை வணங்குகின்ற நாங்கள் உமது மீட்பின் பயன்பாடுகளை இடைவிடாமல் விழ்த்துணர செய்தருள் வீராகு தந்தையாக இறைவனோடு தூயாவின் ஒன்று பில் இறைவனாக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற வழியாக உம்மை அன்றாடுகின்றோ ஆசீர்வதியும் என்னை ஆசீர்வதியும்

वन्वम्नामम् अर् मेशु क्रिस्तु अवम् अन्बे अरुदोयि अवम् போற்றி அருள் திரு அன்னை மரியாள் போற்றி அவ திரு தூய்மை போற்றி அருள் திரு சூசை சூசைமுனியும் போற்றி அவ திரு வாய்மை